தமிழகம் முழுவதும் சர்யை எதிர்த்து தமிழக வெற்றி கழகம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் திரளான தொண்டர்கள் பங்கேற்றனர். இந்நிலையில் மதுரையில் பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்ற தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha செய்தியாளர்களிடம் கூறுகையில், தேர்தலில் ஓட்டுப்பதிவில் பல ஆண்டுகளாக முறைகேடு நடைபெறுகிறது. தேர்தல் ஆணையம்தான் உறுதியாக நிலைப்பாட்டை எடுத்து ஜனநாயக நாட்டில் ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடத்த வேண்டும் என தெரிவித்தார். மேலும் சர் எதிர்த்து தமிழக வெற்றி கழகம் நடத்திய போராட்டம் குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
எஸ்ஐஆரை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் தவெக ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க கட்சி பண்றாங்க, அதனால அதை பத்தி எனக்கு ஒண்ணும் கருத்து
எதிரான வாக்குகள் பிரிவு.
இல்ல. Meeting time.